என்னோட ஹஸ்பண்ட் கிச்சனில் வந்து நான் ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்தாலே நான் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி அதை தள்ளி தள்ளி போடுவாங்க. ஏன்னா எனக்கு என்னமோ அது Outcome ஒழுங்காக வராது. நம்ம 5 நிமிஷத்தில் எப்படிங்கிறதுல உப்புமாவை கிண்டி வச்சுட்டு கிச்சனை க்ளோஸ் பண்ணிடலாம். இவர் ஆரம்பிச்சார்னா அடுத்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் கிச்சனையும் நம்ம தான் உட்காந்து க்ளீன் பண்ணணும். யார் இந்த வேலையெல்லாம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி மனசில் யோசிச்சுட்டு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி தள்ளி போடுவேன். அந்த மாதிரி தான் இந்த முழு சிக்கனை வாங்கிட்டு வந்து grill பண்ணுறதுங்கிறது ரொம்ப நாளாக அவர் சொல்லிகிட்டே இருந்தார். நான் ஆஸ் யூஷுவல் இதே மாதிரி தான் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிகிட்டே இருந்தேன்னா கடைசியாக சார் என்கிட்ட கூட சொல்லாமல் போய் சிக்கனை வாங்கிட்டு வந்து அது என்ன அழகாக குளிப்பாட்டி ஆயில் மசாஜ் கொடுத்து அதுக்கு மேலே மசாலா மசாஜ் கொடுத்து காலெல்லாம் கட்டி ப்ராப்பரான ஒரு மேரினேஷன்லாம் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டார் போல். நான் ஆஃபீஸ் போயிட்டேன். வந்தால் கால் பண்ணுறாரு. நான் அந்த மாதிரி விவியனை கூட்டிகிட்டு ஸ்விம்மிங் கிளாஸ் வந்துட்டேன், சிக்கனை மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், நீ கொஞ்சம் அதை எடுத்து grill பண்ணிடுறியா அப்படின்னார். ஓப்பன் பண்ணி பார்த்தா அது ஃபுல் சிக்கன். எனக்கு வந்தது டென்ஷன். கால் பண்ணி நீ யாரை கேட்டு இந்த முடிவு பண்ண, என்கிட்ட கேட்டியா நீ ஃபுல் சிக்கன் வாங்குறதுக்கு முன்னாடி, இது ஒழுங்காகவே வேகாது, உன்னை யாரை இந்த வேண்டாத வேலை பண்ண சொன்னா நான் ஆஸ் யூஷுவல் கத்த ஆரம்பிச்சிட்டேன். சார் வந்துட்டு அம்மா தாயே எனக்கு ஒரு நாள் வந்துட்டு நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்டு பண்ணுறியா அப்படின்னார். சரி ஓகே சொல்லு, எப்படி இது ஒழுங்காக வேக போகிறது கிடையாது, சொல்லு நீ சொல்கிறத பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணேன். எப்போ வைக்கணும், எப்போ எடுக்கணும், எப்போ வந்துட்டு வெஜிடபிள் வைக்கணும், அந்த மாதிரி எல்லாத்தையும் சொன்னார். ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக இதோட Outcome ஒழுங்காக வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு தெரியாத ஒரு சிக்கன் வந்துட்டு லெக் பீஸை வாங்கி அதை grill பண்ணாலே உள்ளெல்லாம் வந்துட்டு எனக்கு அது அந்த அளவுக்கு குக் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால எனக்கு வந்துட்டு இது எப்படி ஒழுங்காக வரப்போகிறதில்ல, நம்மளுக்கு தேவையான ஒரு டின்னர் பழைய சாதம் மிச்சம் மீதி ஏதாவது இருக்கான்னு பார்த்து அதை முடிச்சுக்கலாம் டின்னருக்குன்னு சொல்லிட்டு நான் எனக்கு சைட் பை சைட் டின்னருக்கும் வந்துட்டு பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. அவ்வளோ ஒரு நம்பிக்கை அது ஒழுங்காக வராது அப்படிங்கிறதுல. ஆனால் வந்துட்டு கடைசியாக Outcome எடுத்து பார்த்தா உண்மையாகவே நான் இவ்வளோ சூப்பராக வரும்னு நான் எதிர்பார்க்கலங்க. என் ஹஸ்பண்ட் கிட்டே நான் சரண்டரே ஆகிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி ஃபுல் சிக்கன் grill பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா, இல்லை ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா, கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இதை எடுத்து Outcome பார்க்கும்போது நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். ஏன்னா அந்த கை காலெல்லாம் பிக்கும் போது அப்படியே உள்ளே இருக்கிறதுலாம் பூ மாதிரி வந்துருந்தது. அப்படியே அப்படியே வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க உண்மையாகவே நான் பிக்கும்போது. ஏன்னா வீடியோலாம் ஏமாத்துறாங்களோன்னு கூட நான் நினச்சிருக்கேன். ஆனால் உண்மையாகவே நாங்கள் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது சூப்பராக வந்திருந்தது. என்னோடய பையன் பயங்கர ஹாப்பி. ஏன்னா அவனுக்கு இந்த மாதிரி ஃபுட்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வாரத்தில் 6 நாள் நான் சமைச்சாலும் அந்த ஒரு நாள் அவங்க அப்பா சமைக்கிறதுல பயங்கரமாக கவர் பண்ணிடுவார் அவனை. அதனால் அவங்க அப்பா சமையல் தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணுறது, நானும் திருப்தியாக சாப்பிட்டேன் அன்னைக்கு.